தமிழ்நாடு மாநில கட்சி, நம்மளை நம்மளை இப்போ ஆண்டுக்கிட்டு இருக்கிற கட்சி, அந்த கட்சி அதுக்கு தில்லுமுல்லு கழகம்னு பேர். அது என்ன சொல்லுதுன்னா, உண்மையை பூரா பொய்ன்னு சொல்லுது, செய்கிறது பூரா தப்பு, பிரச்சாரம் பூரா. இவிஎம் மிஷின் வந்து சரியாக அந்த மிஷின் அதையும் இதுலேயும் அதே தான் பொய் பிரச்சாரம் தான். விஷமத்தனமாக யாராவது ஒருத்தர் சொல்கிறது, யாராவது ஒருத்தர் இந்த மிஷின் வந்த காலத்திலேருந்து இது பல பல்வேறு ஆய்வுகள்லாம் நடத்தப்பட்டு பல்வேறு திமுகவுக்கு வெக்கமான இருந்தால் அதை ஆரம்பிக்கலாமா? ஏன்னா அவங்க ஜெயிச்சது தமிழ்நாட்டிலையும், தமிழ்நாட்டில் போன வாட்டி ஜெயிச்சது அவங்க தானே.
இவிஎம் மிஷின்.
நம்ம சொன்ன நம்மளை வந்து பாயுமேன்னு அவங்களுக்கு எண்ணமே இருக்கிறது இல்லை.
ம்
இது இது எலக்ட்ரோரல் பாண்டு விஷயத்தில் முதல்ல அதிகமாக வாங்கின பணம் அதிகம் வாங்கினது திமுக தான், நம்பர் ஒன்.
ம்
ரெண்டாயிரத்தி ஆறில் நேஷ்னல் கவுன்சில் கூட்டத்தில் மன்மோகன் சிங், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் வந்து பல்வேறு விஷயங்களை சொன்னார். அவர் சிறுபான்மையினருக்காக ஒரு முக்கிய, காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஜென்ம திருடர்கள், அப்புறம் திமுகவும் காங்கிரஸும் ஆதிகால திருடர்கள்.
ம்
இப்போ மூணு திருடர்களும் ஒன்று சேர்ந்து.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் விமர்சகர் எம் குமார் இருக்காரு. நிறைய விஷயம் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்? ம் ம்
நல்லா இருக்கேன் சார். சார், ஏழு கட்ட தேர்தலில் முதல் கட்டமாக நமக்கு முடிஞ்சு இரண்டாவது கட்டம் மூன்றாவது கட்டம் அப்படின்னு சொல்லி பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் விவிபேட் மிஷின் மற்றும் இவிஎம் மிஷினோட வழக்கு வந்து ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார் இது?
இது வந்து எதிர்க்கட்சிகள், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு எதிர்க்கட்சி இருக்கிறது, அது தமிழ்நாடு மாநில கட்சி, நம்மளை நம்மளை இப்போ ஆண்டுக்கிட்டு இருக்கிற கட்சி. அந்த கட்சி அதுக்கு தில்லுமுல்லு கழகம்னு பேர். அது என்ன சொல்லுதுன்னா, உண்மையை பூரா பொய்ன்னு சொல்லுது, செய்கிறது பூரா தப்பு, பிரச்சாரம் பூரா பாஜக சொன்னது பொய், பூரா பொய், பிரதமர் பேசுகிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்கிறது.
ம்
ஏ ஒரு உதாரணத்துக்கு என்ன நன்மை செஞ்சார் மோடின்னு ஒரே ஒரு நன்மை சொல்ல முடியுமான்னு மேடையெல்லாம் நம்ம முதல்வர் பேசினார்.
ம்
அவர் நமக்கும் எல்லாத்துக்கும் முதல்வர் அவர் தான். அவர் முதல்வருங்கிற மரியாதையில் நம்ம எந்த விதமான இதுவும் காம்ப்ரமைஸ் கிடையாது.
ம்
ஆனால் இந்த நாட்டில் முழுசாக சொல்லப்போனால் இந்த முன் முத்ரா திட்டத்தில் மட்டும் நாற்பத்தி நாலு லட்சம் பேர் பயனடைந்து ஒரு பெரிய சமூக குழுவாக மாறி நிறைய தொழில் நடந்து நிறைய பேருக்கு வேலை கிடைத்து, மறைமுகமான வேலை, இது அரசு வேலை இல்லை, இது இது மூலமாக மறைமுகமான வேலை நிறைய கிடைத்திருக்கிறது.
ம்
அதை அவர் அதுக்கு ஏன் அது அவருக்கு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அவருக்கு அவரை கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன் முதல்ல. இதை தவிர நாலு ம வந்தே பாரத் ரயில் சௌரியமாக அன்றைக்கி திருநெல்வேலி இங்கேருந்து நம்ம திருநெல்வேலி போகணுன்னாக்கா மூணு மணிக்கு ஏறி இங்கே உட்காந்தோம்னா ராத்திரி ஒம்பது பத்து மணிக்கு அங்கே போயிடுறோம் திருநெல்வேலிக்கு டே டைமில். முன்னெல்லாம் டே டைம் ட்ரெயினே கிடையாது. அதுபோல் கோயம்புத்தூர், பெங்களூரு எல்லாத்துக்கும் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய மக்களுக்கு கிடைக்கிற சௌகரிய சௌகரியங்கள் இது. அது தவிர முதல் தலைமுறை இளைஞர்களுக்கு அவங்க வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வீடு இல்லைன்னாக்கா வீடு இல்லாத இளைஞர்களுக்கு ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம் ரூபா மானியம், கழிப்பிட வசதி, இப்படி ஏராளமான வசதிகள். அதே போல் விவசாயிகளுக்கு வருஷ வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா, எண்ணற்ற காரியங்கள் மக்களுக்கு அவர் அரசாங்கம் என்னென்னலாம் செய்ய முடியுமோ எப்படியெல்லாம் செய்ய முடியுமோ நம்ம நாட்டில், வெ வெளிநாட்டுகளை நான் கம்பேர் பண்ணால் அது வேறு, அது வேறு லாஜிக்கு. நம்ம ஊரில் எப்படியெல்லாம் ஒரு மக்களை எப்படியெல்லாம் அவங்களுக்கு ஒரு அரசாங்கம் எப்படியெல்லாம் இன்டைரக்டாக அவங்களுக்கு உதவி பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று பண்ணியிருக்கா இந்த அரசு என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ அது பொய்யின்னு அவருக்கு தெரிய பண்ணுங்குது. அதை ஃபாலோ பண்ணி எல்லோரும் கீழே இருந்து மேலே வரைக்கும் டிவி விவாதத்துக்கு வரவங்க எல்லோரும் பொய்யாவே பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் மக்களுக்கு வந்து அது ரொம்ப புளி புளித்து போய்விட்டது. அது தேர்தலில் அது பிரதிபலிக்கும், தமிழ்நாடு தேர்தலில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். அடுத்தபடியாக இவிஎம் மிஷின் வந்து சரியாக அந்த மிஷின் அதையும் இதுலேயும் அதே தான் பொய் பிரச்சாரம் தான். விஷமத்தனமாக யாராவது ஒருத்தர் சொல்கிறது, யாராவது ஒருத்தர், அதாவது இந்த மிஷின் வந்த காலத்திலிருந்து இந்த மிஷின் வந்த காலத்திலிருந்து இது பல பல்வேறு ஆய்வுகள்லாம் நடத்தப்பட்டு பல்வேறு அறிஞர்கள் பெல்லிலிருந்து மற்ற பெரிய பெரிய நிறுவனங்களை தொழிற்சாலை இதை கண்டுபிடிச்ச நிறுவனங்கள், அதனுடைய த தலைமை அதிகாரிகள், இது இந்த துறையில் தலை சிறந்த நிபுணர்கள்லாம் அதை வந்து அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் தான் எல்லா செக்கும் முடிஞ்சு பரிந்துரை பண்ணதுக்கு பிறகு தான் இந்த மிஷின் கொண்டு வரப்பட்டது. இடையில வந்த பிரச்சனைக்கு தேர்தல் ஆணையமே கிருஷ்ணமூர்த்தி, நம்ம Chennai யை சேர்ந்த திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தேர்தல் ஆணையராக இருக்கும் பொழுது இதை பற்றி விரிவான ஒரு டெமோலாம் வச்சாங்க, பல கட்டமாக வச்சாங்க. யாராவது சேலஞ்ச் பண்ணிங்கன்னா அஃபீஷியலாக வாங்க சேலஞ்ச் பண்ணுங்கள், நாங்கள் ரெட்டிஃபை பண்ணுறோம் அப்படின்னு பல தருணங்கள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாத்துலேயும் தோ தோல்வி. யாரும் வர முன் கூட முன் வந்து அதை சொல்லக்கூட இல்லை. ஒரு தேர்தல் சமயம் வந்த உடனே ஆரம்பிச்சிடுறது. இப்போ திமுகவுக்கு வெக்கமான இருந்தால் அதை ஆரம்பிக்கலாமா? ஏன்னா அவங்க ஜெயிச்சது இப்போ தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டில் போன வாட்டி ஜெயிச்சது அவங்க தானே. நம்ம சொன்ன நம்மளை வந்து பாயுமேன்னு அவங்களுக்கு எண்ணமே இருக்கிறது இல்லை.
இது இது எலக்ட்ரோரல் பாண்டு விஷயத்தில் முதல்ல அதிகமாக வாங்கின பணம் அதிகம் வாங்கினது திமுக தான், நம்பர் ஒன், அறநூற்றம்பது கோடி ஒரு மாநில கட்சி வாங்கிட்டு அதுவும் கூட வந்து உட்காந்துக்கிட்டு கூட வந்து உட்காந்துட்டு ஆ எப்படி வாங்கலாம், அதெல்லாம் எப்படி சரி, நிறைய பணம் வாங்கிட்டாங்க அப்படின்னு.
ம் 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 ம்
இது எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, அவ்வளவு வந்து மக்களை முட்டாள நினச்சிட்டு இருக்காங்க.
ம்
இப்படி கேட்பாங்களே மக்கள், ஒரு மாநில கட்சி அறுநூத்தொம்பது கோடி ஒரு லாட்ரி சீட்டு தடை பண்ண லாட்ரி சீட்டு மாட்டின்ட்டு வந்து வாங்கியிருக்க, அப்போது அப்போ நாம் வந்து அதை வாங்கிட்டு நாம் இந்த வரி கியூவில் போய் நிற்கலாமா, இந்த கம்ப்ளைண்ட் கியூவில் போய் நிற்கலாமா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை.
ம் ம்
இதை போல தான் எல்லா விஷயத்துலையும்.
ம்
ஆகையினால அந்த விஷயத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சமத்தையாக கொடுத்துட்டுனாரு, எல்லாத்துக்கும் நல்ல விளக்கம் கொடுத்து விளக்கமாக கொடுத்தது. நீங்கள் வந்து யாரையாவது நம்பணும், அரசாங்கத்தை நம்பணும், நீதித்துறையை நம்பணும், எல்லாரையும் நீங்கள் எல்லாரையும் நம்பாமல் என்ன வேணாலும் பேசிகிட்டு இருக்கலாம்.
ம் ம்
இனிமேல் நீங்கள் வந்து சந்தேகம் கிளப்புனீங்கன்னா தோற்று போன வேட்பாளர்கள் நீங்கள் முறையாக ஃபைல் பண்ணுங்கள், உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். ஆனால் அதுக்கு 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 ஒரு அமௌண்ட்டு கட்டணும், அதுக்கு ஃபீஸ் கட்டி தான் நீங்கள் பண்ணணும். அப்படி இருந்தால் அது விசாரிக்கப்படும்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆக இன்னும் அதுக்கு மேலேயும் பேசுறதுக்கு இன்னும் முதல்ல டிவியில் பேச ஆரம்பிப்பாங்க. அந்த டெக்னாலஜி பற்றி ஒன்றுமே தெரியாது. சும்மா நாலு பேர்கிட்ட tea kadai யில் பேசுகிறத வச்சு கொண்டு வந்து டிவியில் வந்து சொல்கிறது. அங்கே நம்ம ஊரில் இருக்காங்க, அது யாருன்னு நான் சொல்ல வேண்டாம், அவங்களுக்கே கேட்குறவங்களுக்கு தெரியட்டும். அதை பற்றியே பேசுகிறது. இதில் அது போயிட்டு சிப்பு போயிட்டு இது போயிட்டு அது போயிட்டு கண்ட்ரோல் ரூமு கண்ட்ரோல் வேறு அது வேறு இது வேறுன்னு பேசி அதில் அதை முறையாக படித்து வெளிநாடு உட்பட போய் படிச்சுட்டு வந்து தொழில் தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க அதை சரின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க ஆரம்பிக்கிறது. பெரிய டாக்டர் சிலர் இருப்பாங்க, பெரிய டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணதுக்கு போயிட்டு பெரிய டாக்டர் வைத்தியம் பண்ணி கீழே கம்பவுண்டர்கிட்ட வந்து அந்த இவர் எடுத்து மருந்து சரியான்னு சொல்லுங்கன்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு மூணு பேர் இங்கே இருக்காங்க தமிழ்நாடு. இவங்க தான் கிளப்பி விடுறது. ஆகையினால அதுக்கு ஒரு பெரிய அடி அவங்களுக்கு எதிர்கட்சிகள் திட்டமிட்டு பொய் பரப்புகிறாங்க அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட்டும் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தமான உத்தரவு போட்டிருக்கிறது. அதனால் இவிஎம் மிஷினை பற்றின குறைபாடு நம்ம பிஜேபி கிடையாது. இது சொன்னாலும் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ரெசிப்ட் கேட்டாங்களே அக்னாலஜ்மெண்ட்டு, அந்த அக்னாலஜ்மெண்ட்டுக்கு கோர்ட் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா?
ரெசிப்ட்.
அக்னாலஜ்மெண்ட் கோர்ட்டு என்ன சொல்லியிருக்குங்கிறத விட சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. நான் அதை எப்படி சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்குன்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ ரசீட்டை சொல்கிறாங்க, நான் எந்த சின்னத்துக்கு போட்டாலும் நான் அதில் தான் போட்டிருக்கேங்கிறதுக்கு எனக்கு ரசீட் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
அது வந்து உரிமை, அவங்களுடைய உரிமையை அவங்களுக்கு அந்த ரகசியம் காப்பு காக்கிறத மீறுற செயலுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இவர் அதை பண்ணி கொடுத்தாங்கன்னு வச்சுக்குவோம் ஒரு பேச்சுக்கு, அதை பண்ணி கொடுத்தா சரி நான் வந்து உதயசூரியனுக்கு தான் போட்டேன், ரசீட்டை பார்த்தா உதயசூரியன் வந்து வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் புரியுது.
இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த உதயசூரியனுக்கு ஏன் எது போட்டாலும் உதயசூரியனுக்கு வருது, எது போட்டாலும் இரட்டை இலைக்கு வருது, எது போட்டாலும் தாமரைக்கு வருது.
ம்.
அது அதை செட் பண்ணிட்டாங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
இன்னைக்கு இந்த தீர்ப்புனால அதை சொல்ல முடியாது இல்லை.
அவன் சொல்ல முடியாது. இல்லை, இவங்க இவங்க அடுத்தால கண்டுபிடிப்பாங்க, பொய் எப்படி சொல்கிறது.
ம்.
அதுக்கு ஒரு குழுவே வச்சுருக்காங்க, அது எப்படி எல்லாம் உண்மையை பொய்யாக்குறது.
ம்.
நம் சந்தேகமே இல்லாமல் இருக்கணும்.
ம்.
உண்மை பொய்யா நூறு சதவீதம் உண்மையை விட பொய் உண்மை மாதிரி தெரியணும். அப்படி அதுக்கு ஒரு குழுவை அமைத்து அப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு சரியான அடிதான் இது. அதனால் அதுலேயும் பாஜகவுக்கு பெரிய ப்ளஸ்ஸு, மோடிக்கு ப்ளஸ்ஸு.
ம். ம்.
அதுதான் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு.
சார், காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் வந்து அனைவரின் கணக்குகளும், அதாவது அனைவரின் சொத்துக்களும் கணக்கெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அது பெரிய பிளண்டர். அதாவது இது யார் கொடுத்துருப்பான்னா இது கம்யூனிஸ்டுடைய யோ யோசனையாக இருக்கும். எவ்வளோ கீழ்த்தரமான, எவ்வளோ சொத்து கணக்கெடுத்து என்ன பண்ண போகிற? கணக்கு தான் அரசாங்கத்தில் இருக்க எல்லாரும் சொத்து வச்சுருக்கவங்க எல்லோரும் வரி கட்டுறாங்க.
ம்.
சொத்து வச்சுருக்கிற கணக்கெல்லாம் மறைச்ச வைக்க முடியும். சொத்து வச்சுருந்தா நிலமாக வச்சுருந்தாலோ பணமாக வச்சுருந்தா பேங்க்கில் வச்சுருப்பாங்க, நகையாக வச்சுருந்தாலும் லாக்கரில் வச்சுருப்பாங்க, சொத்தாக வச்சுருந்தா வீட்டில் வச்சுருப்பாங்க.
ம்.
அவங்க எல்லா ரெக்கார்டும் கவர்மெண்ட்டில் இருக்கும், அதுக்கு வரி கட்டணும் இல்லையா? அப்புறம் அந்த கணக்கு வேறு என்ன எடுக்கணும்? கணக்கு கணக்கு அது எதுக்கு தெரியுமா? அதுக்கு தான் மோடி பதில் கொடுத்தது.
ம்.
ராஜஸ்தானில் பதில் கொடுத்தாரு, இதெல்லாம் வச்சு உங்கள் தாலி வரைக்கும் எடுத்து கொடுக்க போகிறான்னு சொன்னார்.
ம். ம்.
அந்த டென்ஷனில் தான் அவர் சொன்னது.
ம்.
அப்போ அதான் அவருக்கு அவருக்கு எதிராக அவர் அப்படி சொல்லிட்டார் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
அங்கே வந்து அதாவது ரெண்டாயிரத்தி ஆறில் நேஷ்னல் கவுன்சில் கூட்டத்தில் மன்மோகன் சிங், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் வந்து பல்வேறு விஷயங்களை சொன்னார்.
ம்.
அவர் சிறுபான்மையினருக்காக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தான் அவர் அதை அண்டர்லைன் பண்ணி தான் பேசினார். அந்த பேச்சை அது அதில் வந்து மாற்றுக்கருத்தே இல்லை.
ம்.
அவர் சிறுபான்மையினரை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக அந்த பேச்சை மொத்தத்தில், ஆனால் அதை சாஃப்டாக பேசினார். அவருடைய ஸ்டைல் தெரியுமே, அவர் சாஃப்டாக பேசினார்.
ம். ம்.
அப்போது இன்றைக்கி நீங்கள் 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 பாரிஸ் கார்னர் போனீங்கன்னா அந்த கருத்துக்கு கருத்துக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அந்த கருத்து அது அது ஒரு அது முரண்பாடு உள்ள கருத்துங்கிறதுக்காக தான் அந்த விளக்கம். பாரிஸ் கார்னர் போனீங்கன்னா கோர்ட்டுக்கு எதிராக ஹார்மோனியம் சீட்டாக இருக்கட்டும், தம்புச்செட்டி சீட்டாக இருக்கட்டும், அல்லது செம்புதாஸ் சீட்டாக இருக்கட்டும், அந்த குடோன் சீட்டு, இதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா ராத்திரி ஒரு பத்து மணிக்கு போய் பாருங்கள்.
குடோஸ்.
எனக்கு தெரிய முப்பது வருஷமாக குடும்பம் நடத்துகிறவங்க அங்கே இருக்காங்க. அப்பா, மகன், பேரன் வரைக்கும் அதிலே அவங்களுக்கு என் வீடு அதான்.
ம். இருக்கா வீடு.
கா காலையில் ஆறு மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு வேலைக்கு அங்கங்கே கடைகளுக்கு போய் சரக்கு எடுக்கிறது, அந்த வேலையை பார்ப்பாங்க.
ம்.
லோடு வண்டி அடிக்கிறது இதெல்லாம் பார்ப்பாங்க. சாயங்காலம் ஒம்பது மணி கடை பூட்டிடும். அதுக்கப்புறம் வந்து பிளாட்ஃபார்மில் தான் அவங்களுக்கு எந்த மழை பெஞ்சாலும் பனி பெஞ்சாலும் ஒரு ஒரு ஷெட்டு மாதிரி மேலே போட்டுட்டு அதில் இருப்பாங்க.
ம்.
யாரும் ஒன்றும் சொல்கிறது இல்லை.
ம்.
செம்ம மின்ட்டு ஸ்ட்ரீட்லலாம் அதான் அதை நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
காலையில் ஆறு மணிக்கும் போனாலும் பார்க்கலாம், அதே குடும்பம். அதில் தான் அவங்க வாழ்க்கை பூரா ரெண்டு ஜென்ரேஷனாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களை போல் இங்கே மட்டும் இல்லை, டெல்லி எடுத்துக்கிட்டாலும் சரி, பெங்காலில் கல்கத்தாவில் எடுத்துக்கிட்டாலும் சரி, பெங்களூர் எந்த ஊர்லேயும் இந்த மாதிரி பீப்புள் இருக்காங்க.
ம்.
இவங்களை எப்படி தயார்படுத்துறதுன்னு சொல்லியிருந்தாருனாக்கா அது நல்லது. அதில் எல்லோரும் இருப்பாங்க. அதில் எல்லா கம்யூனிட்டியும் தலித்துலேருந்து எல்லா கம்யூனிட்டியும் அதில் இருப்பாங்க.
லேபரு, வீடு வாசல் இல்லாதவங்க உழைக்க உழைக்கக்கூடிய இடத்துல அங்கேயே உழைச்சிட்டு அங்கேயே படுத்து தூங்குறது, குடும்பம் நடத்துறது, அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இது இதை சொல்லியிருந்தாருன்னா இவர் சொல்லியிருக்க மாட்டார். அவர் அதில் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அவர் அவர் சொன்னதுனால அது அவருக்கு அதுக்கு அது அதை வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காரு.
ம்.
அப்போ இந்துக்களில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்கள பற்றி ஏன் இவர் கவலைப்படலை அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர் அந்த மாதிரி கருத்துக்களை சொன்னது.
ம்.
அந்த மாதிரி கருத்தை சொன்னது வந்து சொத்துக்களை எடுத்து தாலியை கொடுத்துருவாங்க, உங்கள் வீட்டு சொத்தெல்லாம் பிடிங்கி கொடுத்துருவாங்கன்னு சொன்னது, கோபம் வந்து சொன்னது காரணமே டென்ஷன் ஆகி எல்லாரும் மனுஷன் தானே.
ம்.
அதுக்காக அவர் அப்படி சொன்னதுக்காக அவர் சொன்னதுனால இவர் இப்படி இந்த கருத்தை சொன்னார். இது போய் இதுக்கு நிறைய பேருக்கு நான் கம்ப்ளைண்ட் எடுப்போம், நடவடிக்கை எடுப்போம், கோர்ட்டுக்கு போகிறோம், கேஸுக்கு போகிறோம், இதெல்லாம் ஒன்றும் நிற்காது.
ம்.
அரசியல் தலைவர்கள், அவர் ஒரு காங்கிரஸ் கட்சியோட தலைவர், பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவர் சொன்னதுக்கு இவர் இன்டர்பிரேஷன் கொடுத்துருக்காரு.
ம்.
அவர் என்ன நினச்சி கொடுத்தாரு தெரியாது அவர். ஆனால் அவர் என்ன நினச்சி கொடுத்தாருன்னா, இந்த இஸ்லாமியர்களை, அது சிறுபான்மையினரை தூக்கி பிடிக்கிற மாதிரி தான் அந்த அறிக்கை, அந்த அதனுடைய சுருக்கம் தான்.
ம்.
அப்போ பெரும்பான்மை மக்களை பற்றி இவர் கண்டுக்கலைங்கிறத இவர் ஹைலைட் பண்ணியிருக்காரு. இதில் உள்நோக்கம் ஒன்றும் தப்பும் கிடையாது.
ம்.
அதனால் இதுதான் அந்த விஷயம். அந்த விஷயத்தில் வேறு அவர், அதனால் அவருக்கு மோடிக்கு எந்த மைனஸும் கிடையாது. அதனால் எந்த எந்த விதமான மக்கள்கிட்ட எந்த விதமான அதிருப்தியும் கிடையாது. இவங்க பேசிகிட்டு இருக்காங்க, இவங்க எப்போதுமே பேசுகிறத பேசிகிட்டு இருக்காங்க எல்லோரும் சேர்ந்து. ஏன்னா பழைய திருடன், புது திருடன், ஏன்னா ஜென்ம திருடன் எல்லாரும் ஒன்றா இருக்காங்க. காங்கிரஸுக்கும் திமுக கம்யூனிஸ்டுக்கும் ஜென்ம திருடர்கள், அப்புறம் திமுகவும் காங்கிரஸும் சமீப கால திருடர்கள், ஆதிகால திருடர்கள்.
ம். ம்.
இப்போ மூணு திருடர்களும் ஒன்று சேர்ந்து, அதாவது அர்பன் நக்சல்ஸு, ஆன்டி நேஷனல்ஸு, தில்லுமுள்ளு, அதுக்கப்புறம் காங்கிரஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்து மோடி இறக்கணும், மோடி இறக்கணும், பிஜேபி ஆட்சி இருக்கக்கூடாது, நாட்டுக்கு நல்லது நடக்கக்கூடாது, நாடு முன்னேறுறதை பற்றி அவங்க பேசவே மாட்டாங்க. முன்னேறதை பற்றி முன்னேறி இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஒரு வார்த்தை ப சொல்ல மாட்டாங்க, அதுக்கு பதிலும் சொல்ல மாட்டாங்க. வேலை கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல, உலகம் பூரா வேலை தட்டுப்பாடு இருக்குது. இப்போ ஏ ஒன் டெக்னாலஜி வந்தாச்சு.
ம்.
இப்போ க பல க கடந்த கடந்த வருஷம் நான் ஒரு பத்து மாதம் வெளிநாட்டில் தான் இருந்தேன். எல்லா நாட்டிலையும் இப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் ஆட்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மனுஷன் செய்கிற வேலையை ஏஐ செய்ய ஆரம்பித்தாச்சு.
ஏஐ டெக்னாலஜி
இருமா அவங்களுக்கு வேறு அதுக்காக இல்லைன்னு ஆகிக்கிறது, வேறு இன்னும் மற்ற வேலைகள் நிறைய இருக்குது, அதை அதை பண்ணுவாங்க. மோடியை பொறுத்தவரையில், பாஜக ஆட்சியை பொறுத்தவரையில் எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்று அங்கே ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ கொஞ்சம் பத்தாயிரம் பேருக்கு வேலை, இருபதாயிரம் பேருக்கு வேலை கொடுத்ததாக தான் தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்குது. இவங்க என்னதோ வேலை இல்லை வேலை இல்லைன்னா எல்லோரும் சட்டையை பிச்சுட்டு ரோட்டில் அலையிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் எந்த ரெஸ்டாரண்ட் வேணாலும் போங்க, சனி ஞாயிறு போனீங்கன்னா, குடும்பத்தோடு போனீங்கன்னா ஒரு மணி நேரம் கம்மியாக நீங்கள் எந்த ஹோட்டல்லையும் நீங்கள் உள்ளே போய் உட்கார முடியாது, அவ்வளோ கூட்டம் அடிக்குது. சினிமா தேட்டரில் டிக்கெட் கிடையாது.
ம்.
என்ன நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகணும், பஸ்ஸில் போகிறீங்க, டிக்கெட் கேட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக் பண்ணணும். ட்ரெயினில் டிக்கெட் கிடையாது, ஃப்ளைட்டில் டிக்கெட் கிடையாது, சினிமா தேட்டர் பூரா ஹவுஸ்ஃபுல்லு.
ம்.
இப்படி தான் இருக்குது. அப்போ தட்டுப்பாடுங்கிறதுங்கிறது இவங்க ஏற்படுத்துறது, இவங்க சொல்கிறது வருமானம் மற்ற செலவுகள் எல்லாமே அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி. இந்த பத்து வருஷத்துக்கு முன்னால் என்ன என்ன சேலரி வேல்யூ இருந்தது, சம்பளம் ஊதியம் இருந்ததோ அதுக்கு தகுந்த செ செலவு அன்றைக்கி இருந்தது.
ம். ம்.
இன்றைக்கி அன்றைக்கி முப்பத்தஞ்சாயிரம் வாங்கினா பத்து வருஷத்துக்கு முன்னே இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா சம்பளம்.
ம்.
ஐடியில் வேலை பார்க்குறவங்க, மற்ற ஒரு ஒரு டெக்னிக்கல் கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வேலை பார்த்தாங்கன்னா அன்றைக்கி அன்றைக்கி இருக்கிறத விட இன்றைக்கி மூணு மடங்கு சம்பளம். அப்போ வேறு இதையும் ஏறத்தானே செய்யும்.
ம்.
அப்படி தான் இருக்க தவிர இவங்க கட்டுமானம் பொய் கட்டுமானத்தை கட்டமைச்சு இப்படிலாம் சொல்கிறாங்க, அதுலேயும் அவங்களுக்கு ஃபெயிலியர்.
ம். இந்த விவகாரத்தில் ரெண்டு தரப்பினருக்கும் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கு.
எதிர்கட்சி
அதில் எதிர்கட்சியினர் காங்கிரஸ் கட்சியினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பா பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க, மோடிக்கு அனுப்பலை அப்படின்றது மாதிரியான குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க.
அதாவது இது வந்து பிரைம் மினிஸ்டருக்கு அவங்க அனுப்ப முடியாது.
ம்.
பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்ப முடியாது. கட்சி தான் அதுக்கு கட்சி ஆளாக கட்சி ரெப்ரசன்டேட்டிவாக தான் அங்கே பேசினார்.
ம்.
பிரை இப்போ அவர் அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் இப்போது எலக்ட்ரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கலி அவருடைய பிரைம் மினிஸ்டர்ஷிப்பை வந்து அது ஒரு ஃபார்மலாக தான் இருந்துகிட்டு இருக்கும்.
ம். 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 ம்.
பெரிய முடிவுகள்லாம் ஒன்றும் எடுக்க முடியாது. அதனால் அது கௌரவமாக அப்படி இருந்துகிட்டு இருப்பார் தவிர அவர் கட்சியினுடைய தலைவராக, கட்சிக்கு கட்சி அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்ட நாடாளுமன்ற குழு தலைவராக தொகுதிகளில் தொகுதிகளில் பிரச்சாரம் பண்ணுறார்.
ம். ம். ம்.
அவர் பண்ணும்போது கட்சிக்கு தான் அனுப்பணும். அவர் கட்சிக்கு அனுப்புனது தான் கரெக்ட். தேர்தல் ஆணையம் கட்சிக்கு அனுப்புனது தான் சரி. அதே போல் காங்கிரஸுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸும் என்னென்னவோ பேசியிருக்கு. அன்னைக்கு பேசுனது என்ன, அது பேசுனதுனுடைய ஒரு மன்மோகன் சிங் என்ன பேசினாரோ அதனுடைய இன்டர்பிரேஷன் தான்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க, நீங்கள் பச்சை காக்கா வெள்ளை காக்கா பறக்குதுன்றீங்க, நான் இல்லாத கருப்பு காக்கான்னு நான் சொல்கிறேன்.
ம்.
எப்படி சொல்லிட்டாரு இவர் கருப்பு காக்கான்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அவர் பச்சை காக்காவை தான் சொன்னார், இவர் ஒரு கிளி போச்சு அவர் கருப்பு இவர் காக்கான்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த வித்தியாசம்தான்.
ம். ம்.
அவர் ஒரு பனைமரத்து மூட்டில் உட்காந்துக்கிட்டு வெள்ளையாக ஒன்றை குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
என்ன தெரியும்? கல்லுன்னு நினைப்பாங்க, கல்லுன்னு தான் நினைப்பாங்க.
கள்ளு குடிக்கிறது.
ஆனால் நான் பால் கொண்டு வந்து குடித்தேன்.
ம்.
இப்போ மன்மோகன் சிங் பேசும்போது என்ன ஏதோ இல்லாமோ பேசிட்டு டச் பண்ணிவிட்டு மைனாரிட்டிஸ் இஸ்லாமியர்கள்னு க பர்டிகுலராக அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருக்காரு.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு இடத்துல இவங்க அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்துங்க, அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க, சொத்துக்களெல்லாம் ஸோ இதெல்லாம் இது இதெல்லாம் இது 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 எவ்வளவு விஷமத்தனமான ஒரு மேனிஃபெஸ்டோ.
ம்.
அதை இது தவிர ஒரு லட்ச ரூபா கொடுப்போன்னு வேறு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது மோசடி.
ம்.
ஒரு லட்ச ரூபா நலிந்த பெண்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுப்ப கொடுப்போன்னு வேறு பிரச்சாரம்.
ம்.
அப்போ ஏமாத்துறதை டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்படையாக கடைசியில் எங்களுக்கு லைஃபே முடிஞ்சு போச்சு, பெட் ரிட்டனில் இருக்கோம், எப்படியாவது பிழைக்க வைங்க, இல்லைன்னா நாங்கள் செத்து போயிடுவோம், நாங்களும் எங்கள் கூட்டணி ஒன்றும் இல்லாமல் ஆகிடும், ஆகையினால நம்ம என்ன வேணாலும் பொய் சொல்லி பிழைச்சிக்கலாம், ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணணும்னு சொன்ன மாதிரி ஆயிரம் பொய்யை சொல்லியாவது இந்த தடவை ஜெயிக்கலாங்கிற மாதிரி பொய் சொல்லியிருக்காங்க.
ம்.
இதனால் இதெல்லாம் வச்சு தான் அவர் பேசியிருக்காரு. அவர் மேலே எந்த விதமான த- த- தப்பும் வராது. அவரும் அவரும் ப- அவர் பெரிய பேச்சாளர், மிகப்பெருந்த சிந்த- சிந்தனையாளர், மிகப்பெரிய சிறந்த தேசபக்தர்.
ம்.
நாட்டுக்கு நாட்டுக்கு வந்து ஒரு நாலு மணி நேரம் தூங்கிட்டு இருபது மணி நேரம் உழைக்கக்கூடிய ஒரு பிரதமர்.
ம்.
நாட்டை உலக அரங்கில் உயர்த்த உயர் இந்தியாவின் மரியாதை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் கு- குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வளர்ந்தாச்சு வளர்ந்தாச்சு.
ம்.
ஐநா சபையில் முந்தா நாள் ஐநாவுடைய மன்ற தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா எதிர்காலத்தில் ஒரு வல்ல, அதாவது ஐநாவில் ஐநாவில் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு மு- எல்லா தகுதியும் பெற்று வருகிறது. அதனுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய வ வளர்ந்த பொருளாதாரமாக இருக்கிறது. நேர்மையின் அஹ், ம- அடையாளமாக இந்தியா வழிநடத்துகிறது.
ம்.
அதனால இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை யாரும் தவிர்க்க தடுக்க முடியாதுன்னு அஹ், ஐநாவுடைய தலைவர் பேசியிருக்கார். நாலு நாளைக்கு முன்னால் பத்து பத்திரிகையிலலாம் வந்திருக்கு.
ம்.
ஐஎம்எஃப் என்ன சொல்லியிருக்கு பொருளாதாரத்தை பற்றி? ஐஎம்எஃப் வந்து இந்தியா வர வ- வர வளரும் பொருளாதாரமாக இருக்கிறது, அது இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி அபார வளர்ச்சியாக இருக்குங்கிறது அவங்க அவங்களாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. ட்ரில்லியன் காங்கிரஸ் நம்மகிட்ட க- பாஜக ஆட்சியை விடும்போது நானூற்றி ஐம்பது ட்ரில்லியன் டாலராக இருந்த பொருளாதாரம் இப்போ எழுநூற்றி எழுபத்தி ட்ரில்லியனாக உயர்ந்திருக்கிறது.
ம்.
இவங்க பூரா இங்கே இருக்க இங்கே இருக்க வ- வ- சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து வச்சுக்கிட்டு அதை பிரித்து பெருசாக கட்டடம் கட்டிக்கிட்டு பொய்யை பேசி மீடியாவில் பேசணுன்னா மீடியாவுக்கு பேச வர்றவங்க நம்ம உங்களுக்கு எனக்கும் பிடிக்கலைன்னாலும் மீடியாவில் பேசணும், பப்ளிக் எவ்வளோ பேர் பார்ப்பாங்க.
ம். ம்.
அவங்க நம்ம சொல்கிறத அவங்களுக்கு கையிலலாம் இப்போ பழைய காலம் மாதிரி இல்லை, இப்போ ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அவங்க பார்த்துட்டு நம்மளை கேவலமாக இப்போ நினைப்பாங்களேங்கிற உணர்ச்சியே அவங்களுக்கு இல்லாமல் போயிட்டு திமுகவாக இருந்தாலும் சரி, இப்போ கம்யூனிஸ்ட்டும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி கம்யூனிஸ்ட்டும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளவு, எனக்கு கம்யூனிஸ்ட் கொள்கை மேலே உடன்பாடு உண்டு.
ம். ம்.
மார்க்ஸ், எங்கல்ஸு, லெனின், அஹ், ஸ்டாலின் இவங்க எல்லாம் அவங்கெல்லாம் இப்போ இப்போ தொழிலாளர்களுக்காகவே ஒரு கான்செப்டை உருவாக்கி அஹ், அந்த காலத்துலலாம் இருபது மணி நேரம் உழைக்கணும், நாலு மணி நேரம் தூங்கணும், சாப்பாடும் ஒரு ஒரு வே உடு உடலை மறைக்க துணியும் முடிங்க, உழை உழைக்கிறவன் சாப்பிட்டா போதுங்கிற மாதிரி இருந்த காலத்தை மாற்றி சம பங்குக்கு கொண்டு போய் இன்றைக்கி தொ- தொழிலாளர்களுக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கிடச்சிருக்குன்னா அது அந்த க- கம்யூனிச கொள்கை தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை.
ம். வாழ்ந்தோம். ம். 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 ம்.
ஆனால் அந்த கம்யூனிசம் இனிமே இனிமே அதை கண்டினியூ பண்ண முடியாது.
ம்.
இப்போ இப்போ நம்ம ஊரில் வந்திருக்க ஐடி நிறுவனங்கள்லாம் யூனியன் கொடி தே- தே- க- இது கம்யூனிஸ்ட் கொடியை போட்டால் யாராவது வேலைக்கு வச்சுருப்பாங்களா?
ம்.
கம்யூனிஸ்ட் கொடியை பே பேச்சை குத்திட்டு போனால் கூட யாரும் வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மாறி போச்சு. ஆகையினால கம்யூனிஸ்டோட கொள்கையும் உள்வாங்கியிருக்காங்க. அது சிதம்பரம் இந்த- இந்த ஒரு ஒரு ல- ஒரு லட்ச ரூபா இது இதெல்லாமே எல்லாமே டோட்டலி அதாவது ஒரு ஒரு ஃப்ராடு மேனிஃபெஸ்டோன்னு தான் நான் சொல்லுவேன். நான் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். டோட்டலி ஏன்னா மக்களுக்கு நிறைவேற்ற முடியாது.
ம்.
கிட்டத்தட்ட அஹ், நலிந்தவர்கள்னு காமனாக பார்த்தா நாற்பத்தி மூணு பர்சன்ட் இருக்காங்க பெண்கள்.
ம். ம்.
நாற்பத்தி மூணு பர்சன்ட் பெண்கள் இருக்காங்க. நாற்பத்தி மூணு இன்ட்டு ஒன் லேக் எவ்வளோ ஆச்சு சார்? நாற்பத்தி மூணு crore forty three crores into one lakh கால்குலேட்டர்லாம் கணக்கு போட முடியாது, ட்ரில்லியனில் தான் வரும் அது.
close close. ம்.
அதை விட இன்னும் பரம ஏழைன்னு வச்சுக்கோங்க, அது பதினெட்டுலேருந்து இருபது கோடி இருக்காங்க.
ம்.
அவ்வளோ வேண்டாம், அதுவும் வராது கால்குலேட்டுக்குள்ளே.
ம்.
எங்கேருந்து கொடுப்பாங்க இவங்க?
ம்.
என்ன வச்சு இவங்க பாஜக ஆட்சி கொடுக்கும்போது என்ன வச்சுருந்தாங்க இவங்க? கஜ இவங்க இவங்களுடைய அன்னைக்கு பொருளாதார நிலைமை என்ன? அப்போது என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் பேசி ஏமாற்றலாம் மக்களை, அப்புறம் வந்த பிறகு பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதனால் அது வந்து அதனால தான் தேர்தல் ஆணையம் வந்து சரியாக அதை இது பண்ணியிருக்காங்க.